பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
ஒரு தாத்தா தனது பேரனுக்கு வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். பேரனை பார்த்து சொன்னார், பேரா, எனக்குள்ளே இரண்டு ஓநாய்கள் இருக்கின்றன. ஒன்று நல்லது, சாந்தம், பொறுமை, கருணை போன்ற நற்குணங்களை கொண்டது. மற்றொன்று பொல்லாதது, கோபம், ஆணவம், பொய் போன்ற தீய குணங்களை கொண்டது. ஆனால் இந்த இரண்டு ஓநாய்களுக்கும் ஓயாமல் எனக்குள்ளே சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னார். பேரன் கேட்டான், இதில் எந்த ஓநாய் வெல்லும்? தாத்தா சொன்னார், நீ எந்த ஓநாய்க்கு அதிக உணவு அளிக்கிறாயோ அதுதான் வெல்லும் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, நமக்குள்ளேயும் கதிர்களும் உண்டு, களைகளும் உண்டு, நல்லவையும் உண்டு, தீயவையும் உண்டு. கதிர்களை நாம் கருத்தோடு வளர்க்க வேண்டும், களைகளை தீயவற்றை நாம் களைய வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே நாம் களைகளை மட்டுமே வளர்த்த காரணத்திற்காக, தீயவற்றை நாம் இன்னும் அதிகமாக பெருக்கிய காரணத்திற்காக இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் என்றும் பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, எங்கள் தந்தையர் நிறைவா, மனிதரானும் திருமகன் அன்னையை பெற்றெடுக்கும் பேரருளை புனிதர்களான சுபக்கின் அண்ணாவுக்கு அளித்தீரே. அதனால் மக்களுக்கு வாக்களித்த மீட்பை அவர்களின் வேண்டலால் எங்களுக்கு தந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி நாலு, திருவசனங்கள் மூன்று முதல் எட்டு முடிய. அந்நாட்களில் மோசே மக்களிடம் வந்து ஆண்டவர் சொன்ன அனைத்து வார்த்தைகளையும் விதிமுறைகளையும் அறிவித்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று விடையளித்தனர். மோசே ஆண்டவரின் வாக்குகள் அனைத்தையும் எழுதி வைத்தார். அதிகாலையில் அவர் எழுந்து மலையடிவாரத்தில் ஒரு பலிபீடத்தையும் இஸ்ரேலின் பனிரெண்டு குலங்களுக்காக பனிரெண்டு தூண்களையும் எழுப்பினார். அவர் இஸ்ரேல் மக்களின் இளைஞர்களை அனுப்பி வைக்க அவர்களும் ஆண்டவருக்கு எரிபலிகள் செலுத்தினர். மாடுகளை நல்லுறவு பலிகளாகவும் ஆண்டவருக்கு பலியிட்டனர். மோசே இரத்தத்தில் ஒரு பாதியை எடுத்து கலங்களில் விட்டு வைத்தார். மறுபாதியை பலிபீடத்தின் மேல் தெளித்தார். அவர் உடன்படிக்கையின் ஏட்டை எடுத்து மக்கள் காதுகளில் கேட்கும்படி வாசித்தார். அவர்கள் ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிந்திருப்போம் என்றனர். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இவ்வனைத்து வார்த்தைகளுக்கும் இணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கதிரவன் எழும் முனையினின்று மறையும் முனை வரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற அழைத்தார். எழிலின் நிறைவாம் சீயோனினின்று ஒளி வீசி மிளிர்கின்றார் கடவுள்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
பலியிட்டு என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட என் அடியார்களை என் முன் ஒன்று கூட்டுங்கள். வான்வெளி அவரது நீதியை எடுத்து எம்பும். ஏனெனில் கடவுள் தாமே நீதிபதியாய் வருகின்றார். பல்லவி.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு பதிமூன்று, வசனங்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பது வரை. இயேசு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கிடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர்? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும் போது அவற்றோடு சேர்த்து கோதுமையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளரவிடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள். கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான்காவது நூற்றாண்டிலே வாழ்ந்த பிலிப் என்கின்ற அரசனுடைய பிறந்த நாளிலே அவரை பற்றி புகழ்ந்து பேச பிரான்ஸ் நாட்டினுடைய புகழ்பெற்ற பேச்சாளர் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. பிலிப் ஒரு அரசர் என்பதால் அவருடைய திறமைகளையும் அவர் மக்களுக்கு செய்த நன்மைகளையும் மக்களுக்காக நினைத்திருக்கிற நலத்திட்டங்களையும் போர்க்காலங்களில் அவர் செய்த வீரதீர செயல்களையும் பற்றி பேச்சாளர் நீண்ட நேரம் பேசுவார் என்று மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கிடந்தார்கள். ஆனால் இந்த பேச்சாளரோ, அரசரே, உங்களை பற்றி பலவற்றை சொல்லித்தான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. நீங்கள் மாவீரன் அலெக்சாண்டருடைய தந்தை என்று சொன்னாலே போதும், உலகம் உங்களை அறிந்து கொள்ளும் என்று சொல்லிவிட்டு தன் உரையை முடித்துக் கொண்டார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் விழா கொண்டாடுகிற புனிதர்கள் சுவக்கின் அன்னா இவர்கள் இயேசுனுடைய தாத்தா பாட்டி என்றும் அன்னை மரியாவுடைய அன்பு பெற்றோர் என்றும் நாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இவர்கள் அன்னை மரியாவை பெற்றெடுத்த காரணத்தால் உலக புகழ்பெற்ற ஒரு பெற்றோராக தாத்தா பாட்டியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்னை மரியாவுடைய அன்பு பெற்றோரை பற்றி விவிலியத்தில் எந்த குறிப்பும் இல்லை. திருச்சபையால் அங்கீகரிக்கப்படாத புனித யாக்கோபு நற்செய்தியிலே ஒரு சில குறிப்புகள் உண்டு. சுவக்கீன் என்றால் ஆண்டவரின் தயாரிப்பு என்று பொருள். அன்னா என்றால் இறைவனது அருள் என்று பொருள். இவர்களுக்கு நெடுங்காலமாக குழந்தை இல்லை. எங்களுக்கு ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தையை உமக்கே அர்ப்பணம் செய்கிறோம் என்று வேண்டி வந்தார்கள். அவருடைய வேண்டல் கேட்கப்பட்டது. அன்னை மரியா அன்னை மரியா என்கின்ற அருமையான குழந்தை பிறந்தது. மரியாவுக்கு மூன்று வயது நடக்கிற போது இவர்கள் ஏற்கனவே நேர்ந்து கொண்டது போல குழந்தை மரியாவை ஆலயத்திலே இறைவனுக்கு காணிக்கையாக தந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு குழந்தையை நாம் அனைவரும் தாயாக பெற்றிருப்பதிலே பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று சொல்வார்கள். குழந்தைகளை பெறுவதோடு பெற்றோரின் கடமை முடிந்து விடுவதில்லை. மாறாக அந்த குழந்தைகளை பக்தியிலும் ஒழுக்க நெறியிலும் வளர்க்க வேண்டிய கடமை ஒவ்வொரு பெற்றோருக்கும் உண்டு. அன்னை மரியாவுடைய பெற்றோர் சுவக்கீன் அன்னா இவர்கள் அன்னை மரியாவை மிக குறிப்பாக இரண்டு பண்புகளிலே வளர்த்தார்கள். முதன் முதலாக இறைவனுடைய திட்டத்தை அறிந்து ஏற்றுக்கொள்வதற்கு பயிற்றுவித்தார்கள். நாசரேத்திலே இளம்பெண் மரியாவுக்கும் வானத்துதர் கபிரியேலுக்கும் இடையே நகர்ந்த உரையாடலின் சிகரமாக, மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கூறிய சொற்கள் காலத்தால் அழியாமல் இன்றும் இருக்கின்றன.
அதுபோலவே இயேசுவின் சிலுவை அருகிலே நின்று இயேசுவின் இறந்த உடலை தாங்கி அமர்ந்திருந்த அன்னை மரியா இறை திட்டத்தை இறுதி வரை நிறைவேற்றினார் என்பதற்கு சரித்திர சான்றாக இருக்கிறது. இரண்டாவதாக, அவர்கள் தியாகமிகு அன்பை காட்டுவதிலே அன்னை மரியாவை பயிற்றுவித்தார்கள். முதிர் வயதிலே கருவுற்றிருந்த எலிசபெத்துக்கு உதவிட தன் துன்பங்களை எல்லாம் மறந்து ஆபத்துக்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் பயணம் செய்து எலிசபெத்தோடு மூன்று மாதங்கள் தங்கி உதவி புரிந்தார். அதுபோலவே கானாவூரிலே தன் மகனை புதுமை செய்ய சொல்லி மணமக்களின் துயரை போக்குகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நம் பிள்ளைகள் அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க சட்டங்கள் தேவையில்லை, நல்ல பெற்றோர்கள் போதும். உங்கள் குழந்தைகளை கடவுளின் திட்டத்திற்கு பணிந்து நடக்க, தியாக பண்பில் சிறந்து விளங்க வளர்க்க பாடுபடுங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த திருவிழாவுக்கு அண்மையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையை கடந்த ஐந்து ஆண்டுகளாக திரு அவையானது அகில உலக தாத்தா பாட்டி தினமாக கொண்டாடுகிறது. எனவே நாளைய தினம் இந்த விழாவினை கொண்டாடுகிறோம். இந்த விழாவின் மையப்பொருளாக திருத்தந்தை அவர்கள் சீராக்கின் ஞான நூல் பிரிவு பதினான்கு வசனம் இரண்டை நமக்கு தந்திருக்கிறார். நம்பிக்கை தளராதோர் பேறு பெற்றோர். முதியோரை நாம் மதிக்க வேண்டும், பாசத்தோடு பராமரிக்க வேண்டும். அவர்கள் நமது அனு அனுதாபத்திற்கு உரியவர்கள் அல்ல, நமது அன்புக்கு உரியவர்கள். தாத்தாவை விட உயர்ந்த ஆசிரியர் எவருமில்லை, பாட்டியை விட சிறந்த மருத்துவர் எவருமில்லை. அன்புக்குரிய பெற்றோரே, வயதான மூத்தோரே, உங்களுடைய கடைசி காலம் வரை இறைவனுடைய தொடர் பராமரிப்பு உண்டு என்பதை மறவாதீர்கள். ஏசாயா இறைவாக்கினர் நாற்பத்தி ஆறாம் பிரிவு நான்காம் வசனத்திலே உங்களுக்கான இந்த செய்தி அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் முதுமை வரைக்கும் நான் அப்படியே இருப்பேன், நரை வயது வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன், உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே விடுவிப்பேன்.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நாங்கள் இறைப்பற்றோடு அளிக்கும் காணிக்கைகளை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். ஆபிரகாமுக்கும் அவர் தம் வழிமரபினருக்கும் நீர் வாக்களித்த ஆசியில் நாங்கள் பங்கு கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் இந்த மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் இந்த திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது அன்னையினுடைய அன்பு பக்தர்களோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு பெற்றோரான புனித சுவக்கின், புனித அண்ணா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, மற்ற புனித திருத்தூதர்கள் ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம் பெற்றோரையும் பெரியோரையும் மதித்து அன்பு செய்ய தேவையான அருளுக்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. இறைவா, வியப்புக்குரிய அருளடையாளத்தால் மனிதருமிடமிருந்து புது பிறப்படையும் பொருட்டு உம் ஒரே திருமகன் மனிதரிடமிருந்து பிறக்க திருவுளமானீரே. இவ்வாறு பிள்ளைகளுக்குரிய உணவால் நிறைவேற்ற எங்களுக்கு உமது கனிவிரக்கத்தால் சொந்த மக்களுக்குரிய மனநிலையை தந்து நாங்கள் புனிதமடை அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.